1999 கார்கில் போர்ல உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது 24. இதெல்லாம் பார்த்துட்டு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாமத்தனம் பண்ணிட்டு சண்டியர் மாதிரி காட்டு முட்டாத்தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா, 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்பதான். 1998ல எவனும் 250 கோடி ரூபாய் தூக்கி கொடுக்கல. மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது 2001 ஜனவரி 26 இந்தியாவின் 52வது குடியரசு தினம் அன்னைக்கு குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அந்த பூகம்பத்துக்கு தன்னால் இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதி உதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார். அந்நேரம் அவரோட வயது 26. 2005ல வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு 1 லட்சம் ரூபாயும் 100 மூட்டை அரிசியும், தமிழகத்திற்கு முதலில் 5 லட்சம் ரூபாயும் பிறகு 10 லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து 15 லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார். அந்நேரம் அவரோட வயது 30. 2008ல ஓசூர்ல.